வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் தவெக கட்சியை பற்றி தான் பேச போகிறோம். தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று 3/10/2025 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், கரூர் பெருந்துறை சம்பவம் வழக்கா மாதிரி நீதிமன்றத்துக்கு போகும், அங்கே நீதிமன்றத்தில் வந்து அவங்க தவெக எதிர்கொள்வாங்க, அந்த வழக்கை எதிர்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதே போல் அது நீதிமன்றத்தில் நேற்று வழக்கா மாதிரி நேற்று அது வாதாடப்பட்டது. அதில் என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, தவெக என்ன நீதிமன்றத்தில் போய் என்ன கோரிக்கை வச்சாங்க, தவெகவுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துருவோம் வாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா தவெக பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை வேண்டும், இந்த கரூர் பெருந்துறை சம்பவத்துக்கு சதி இருக்குது, திமுகவோட சதி வேலைகள் உள்ள நிறைய இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க நீதிமன்றத்தில். நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அது ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கு இல்லையா, ஏன் நீங்கள் வந்து அந்த ஒரு நபர் ஆணையத்தை நம்ப மாட்டேறீங்க, ஏன் சிபிஐ விசாரணை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா தவெகவை ஆஃப் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சரமாரி கேள்விகளை தவெகவை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னென்ன கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து இது பண்ணி படித்து மைண்டில் வச்சுக்க முடியல, எழுதி வச்சுருக்கேன், உங்களுக்கு படித்து காட்டுறேன் பாருங்க. நீதிமன்றம் வந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னாலேயே அது கணக்கு வைக்க முடியல. இருந்தாலும் ஒரு சில இதில் எழுதி வச்சுருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை பண்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டார். முதல்ல பார்த்தீங்கன்னா நீதிபதி இவருக்கு விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டார். ரெண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா ஏன் இன்னும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை, விஜய் மேலேயோ ஆதவ் அர்ஜுனா மேலேயோ ஏன் இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கட்சி இது? இந்த கேள்விக்கு மட்டும் நீதிபதியின் மனசு கிடையாது, அரசியல் படுத்தப்பட்ட மக்களோட கேள்விகள் எல்லாமே இது என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அனைவரின் கேள்வியும் அனைவரின் மனதிலும் இந்த கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை கேட்டு விட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க அந்த தலைவர்கள்லாம் ஏன் வந்து தலைமறைவானாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தலைமறைவானது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயின் பரப்புரை வாகனத்தை இன்னும் ஏன் பறிமுதல் செய்யப்படவில்லை, ஏன் இதில் வந்து இவ்வளோ தாமதம் பண்ணுறீங்க, இன்னும் தான் பறிமுதல் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த கரூர் கூட்டம் ஒரு கட்டுப்படுத்தப்படாத கலவரம் போல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அரசு கருணை காட்டுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா தொண்டர்களையும் அவர் பின்தொடர்புகளையும் விட்டுவிட்டு தலைவர்களோ, அதாவது முதல் கட்ட தலைவர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ அவர்களை விட்டுவிட்டு காணாமல் போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை, இந்த கரூர் பெருந்துறை சம்பவத்துக்கு தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை, இது உண்மை, இதுக்கான விளக்கத்தையும் நான் சொல்கிறேன் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் ஒரு மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த கரூர் சம்பவம் ஒரு மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காதுங்க, நீதி முன் அனைவரும் சமம், நீதிமன்றத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. தவெகவுக்கு பெரும் கண்டனம், மிகப்பெரிய கண்டனம், நீதிமன்றத்தின் மிகப்பெரிய கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இன்னும் ஒரு சில விஷயங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸல பதிவு ஒன்று போட்டார். அதுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஏன் இன்னும் கைது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்தல பதிவில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையிலும் நேபாளத்திலும் ஏற்படுத்தியது போல் தமிழகத்திலும் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இளைஞர்கள் பார்த்து தூண்டி விடுற மாரி ஒரு ட்விட்டு போட்டிருந்தாரு. அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறினதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தலைவர் அதை டெலீட் பண்ணிட்டு ஓட்டு அப்படி. அதனால் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காங்க. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு கிளாரிஃபை ஒன்று தர பாருங்க. தவெகவுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. ஆயுத பூஜை அன்றைக்கி ஆயுத பூஜை கொண்டாடினாங்க. அதெல்லாம் ஒருத்தன் சொல்கிறான், ஒரு கமெண்ட்டுன்னு நினைக்கிறேன், அந்த கமெண்ட்டு சொல்கிறான், அவர் வீட்டிலே இறந்து போயிட்டாங்க, விஜய் அவர்கள் வீட்டிலே இறந்து போயிட்டாங்க, அவங்க அண்ணன் தம்பி இறந்து போயிட்டாங்களா, அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்களா, அவர் வந்து ஆயுத பூஜை கொண்டாடாத இருப்பார், அவர் ஆயுத பூஜை கொண்டாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். அது விடுங்க, அவனுடைய மனநிலை எப்படி, அதனால் அவன் சொல்கிறான். ஆனால் தவெக கட்சின்னு ஒரு பொறுப்பு இருந்திருக்கணும், அது பொறுப்பு இல்லை. இந்த எக்ஸ்தல பதிவு ஒன்று போட்டாருன்னு சொன்னேன் இல்லையா ஆதவ் அர்ஜுன் அவர்கள், வெறும் 20 நிமிடம் மட்டுமே இருந்தது. அது சர்ச்சைக்குரியதாக மாறினதுக்கப்புறம் தலைவர் டெலிட் பண்ணிட்டு ஓட்ட அப்படி. ஆனால் அந்த ட்விட்டை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேஜ் எக்ஸ்தல பதிவில் இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இதுலேயே இருக்கட்டும், பேன் பேஜ்லேயே இருக்கட்டும், டிவிகேன்னு பேர் போட்டவங்க மட்டும் கிட்டத்தட்ட அதை எடுத்து எடிட் பண்ணி பரப்புனாங்க. ஆனால் வந்து இவங்க இந்த எக்ஸ்தல பதிவை பரப்புனவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 41 பேருக்கும் இரங்கல் தெரிவித்து ஒரு காணொலி கூட எதுலேயும் எந்த ஒரு இதுலேயுமே போடலை. கிட்டத்தட்ட இருக்குங்க ஒரு 1000 பேஜ் இருக்கும். ஒரு 3 நாளாக வீடியோக்கள் அந்த கரூர் பெருந்துறை சம்பவத்தை பற்றி வீடியோ வந்த வண்ணமே இருக்குது. செருப்பு எடுத்து ஒருத்தன் அடிச்சிட்டான், அதுக்கப்புறம் தான் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிற மாரி ஒரு கிட்டத்தட்ட வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நான் இது வரைக்குமே பார்த்துருப்பேன் ஒரு 500 வீடியோ, அவ்வளோ வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். தள்ள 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 அந்த கூட்ட நெரிசலில் என்ன நடந்துச்சு, ஒன்று பாசிட்டிவாக வந்தால் அடுத்து ஒரு 10 வீடியோ நெகட்டிவ். அவனுங்க வந்து அந்த கூட்டத்தில் ஒருத்தனை ஒரு ஆளை மட்டும்தான் இது பண்ணி காட்டுறாங்க. அதுமாரி வீடியோ வந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதே பேன் பேஜ் இந்த 41 பேருக்கும் இரங்கல் தெரிவித்து ஒரு வீடியோ கூட போடல. இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட போடல. இப்படியாப்பட்ட ஒரு கட்சி, இது என்ன மாதிரியான கட்சின்னு நமக்கும் கேள்வி இருக்கு இல்லையா? அதனால தான் அப்படி வந்து குறைந்தபட்ச பொறுப்பு கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா, தவெக வக்கீல் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஒரு வீடியோ ஒன்று பேசியிருக்கான் ஒரு இன்டர்வியூவில். அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
ஒருவேளை கிரௌட் 10 மணிக்கே ஃபுல் ஃபிளெஜ்டா வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா வருவாங்க. இல்ல 10 மணிக்கு வர முடியல, 10 மணிக்குள்ள கிரௌட் இல்ல அப்படின்னா கண்டிப்பா கேட்பாங்க, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும், இன்னும் மேன் பவர் வரதுக்கு எவ்வளவு நேரம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வருவாங்க. 11 o'clock
அப்ப அது வரைக்கும் அங்க நிக்கிறவங்க எல்லாம் வெயில்ல சாகணும்.
வேற ஆப்ஷன் இல்ல. இங்க இந்த அரசியல் sir, தமிழகத்துல இருக்க அரசியல் கலாச்சாரம்.
How cruel you are. How cruel you are.
வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து இந்த அரசியல் களம், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கூட்டம் நான் இவங்க வந்து தவெக திமுகவின் சதி வேலைன்னு சொல்லுது. இவங்களுக்கு நான் வந்து தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட வீடியோ போட்டேன், ஏன்டா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இப்போ இவன் பேசுகிறத பார்த்தா எனக்கு எரிச்சல் ஆகுது. என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து அவங்க மேன் பவர் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க, மேன் பவர் வந்தால் தான் வருவாங்க, அதனால் மேன் பவர் வரல, அதனால் வரல, அவங்க வர வரைக்கும் அவங்க நின்று தான் சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எனக்கு அந்த ஆளுக்கு ஏதோ ஆதாரம்லாம் இருக்குது, திமுக தான் இதெல்லாம் சதி வேலை செஞ்சு ஆதாரம்லாம் இருக்குது கொடுன்னா கொடுக்கல, எந்த ஆதாரமும் இல்லை அவன்கிட்ட, எந்த ஆதாரம் கொடுப்பான்? அவன் ஒரு வக்கீலே முதல்ல இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் படித்தானா என்ன பண்ணான்னு தெரில. அப்போ இருக்க அந்த ஒரு வக்கீல் அவன் என்னத்த காசு கொடுத்து வக்கீல் பட்டம் வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன். இது போல் பல வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்குது, பல வீடியோக்கள் இதெல்லாம் வந்து இது சுற்றிகிட்டே இருக்குது. தமிழகத்திற்கு தவெக ஒரு மிகப்பெரிய ஆபத்தான கட்சி, இது வளரவே கூடாது. கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஆட்களாக இருக்கிறாங்க. தவெக வந்து தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு கட்சியாக வளர்ந்து நிற்கும். இவங்கெல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க, அப்படி தான் நடக்கும், என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா 39 பேர் இறந்ததற்கு விஜயை கைது செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் பார்த்தீங்கன்னா திமுக இளைஞர் இருப்பார் போல், அவர் ஏதோ போஸ்ட் எடுத்து வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டார். அவர் விடிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இறந்த பிணமாக தூக்கிலேருந்து மீட்டிருக்காங்க. 4 தவெக நிர்வாகிகளை கைது செஞ்சுருக்காங்க. அது என்ன ஊரில் நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க. இவங்க இப்போவே இப்படி செய்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரு வேளை ஆட்சிக்கோ ஆட்சி கட்டிலையோ ஒரு எம்எல்ஏவோ அமர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எதனாலும் பண்ணுவாங்க, எந்த ஒரு அக்கிரமம் வேணால் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அப்படி தான் பண்ணுவோம், என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால் இவங்கெல்லாம் வந்து வளரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னுடைய கருத்து இதுதான். மக்களாகிய உங்களுடைய கருத்து, அதான் அரசியல் தெரிஞ்ச அறிவுள்ள மக்கள் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். எவனாவது வந்து எனக்கு கீழே கமெண்ட்டில் வந்து கெட்ட வார்த்தையிலையோ கமெண்ட் பண்ணாதீங்க. நான் அதுக்கு வீடியோ போட ஆரம்பிச்சுன்னா 15 வீடியோ போடுவேன். தேவையில்லாத கமெண்ட் பண்ணாதீங்க. அறிவுள்ள மக்கள் மட்டும், இந்த அரசியல் அறிவுள்ள அரசியல் படுத்தப்பட்ட மக்கள் மட்டும் கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது எப்படிப்பட்ட சம்பவங்கள், இந்த நான் சொல்கிற மாதிரி தமிழகத்துக்கு ஆபத்தான கட்சியாக தவெக அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.